உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்குன்னா உங்கள் ரிப்போர்ட் எனக்கு அனுப்பி விடுங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இங்கே வந்து ஒரு பத்து நாள் தங்குற மாதிரி பாருங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம். Thank you. Hi, நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital, Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் புஷ்பலக்ஷ்மி, வயசு அறுபத்தி ஐந்து, ஈரோடு மாவட்டம். இவங்களுக்கு சிவியராக கடந்த ஒரு வருடமாகவே back pain அதிகமாக இருந்திருக்கு, கழுத்து வலி இருந்திருக்கு, முழங்காலில் கொஞ்சம் சவுண்டு கேட்டிருக்கு. ஒரு ஸ்டெப்ஸ் இறங்கி ஏறுறாங்க, மாடி படிக்கட்டு ஏறி இறங்குறாங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ரெண்டு காலையும் வச்சு மெதுவாக தான் ஏற, மெதுவாக தான் இறங்க, அந்த அளவுக்கு தான் வந்து இவங்க ஸ்லோவாக இருந்தாங்க பெயின்னால. ப்ளஸ் கொஞ்சம் வீக்னஸ் இருந்தது. பட் இங்கே கரெக்டாக ஒன் வீக் இருந்தாங்க. நான் டென் டேஸ் இருக்க சொன்னேன், அவங்க ஒரு வாரம் தான் இருந்தாங்க. ஏன்னா ஒரு வாரத்துலேயே அவங்க நல்லாவே சரியாயிட்டாங்க. அவங்களோட neck pain, back pain, knee pain, அவங்க நடக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தாங்க. அந்த நடையெல்லாம் ஸ்பீடாக மாற ஆரம்பிச்சிருச்சு. படிக்கட்டும் நல்லா ஏறி இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கம்ப்ளீட்டாகவே நார்மலாக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இதுக்கு நாங்கள் எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல, பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் கொடுத்தோம். காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கண்டினியூஸாக, அதாவது இந்த பன்னெண்டு மணி நேரத்தில் minimum eight to ten hours நம்ம ஹாஸ்பிட்டலில் பிசியோதெரபி ப்ரோட்டோகால் ட்ரீட்மெண்ட் வச்சிருக்கோம். அட்வான்ஸ்டு எலக்ட்ரோதெரபி ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை மேனுவல் தெரப்பியாக இருக்கட்டும், இல்லை எக்ஸசைஸ் தெரப்பியாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸ் கிடைக்கும். எலக்ட்ரோதெரப்பியில் laser, shock wave, decompression therapy, robospine எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்குது. என்ன உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து உங்களை சர்ஜரிலேருந்து காப்பாற்றுறது எங்களோட வேலை. Thank you.
Pushpalakshmi, ஊர் ஈரோடு, வயசு வந்து அறுபத்தஞ்சு. ஒன் இயராக NECK PAIN இருந்தது, back pain நடுமுதுகில் இருந்தது. வாக்கிங் போனால் பெல்ட் போடாமல் போக முடியாது, ட்ராவல் பண்ணாலும் பெல்ட் இல்லாமல் நடக்க முடியாது. இப்போ சன் தெரப்பிக்கு வந்து மூணு நாளுக்கு அப்புறம் நல்லாவே கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி ஏழு நாளில் கிளியர் ஆயிடுச்சு. எந்த வலியும் இல்லை. ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் ஆகட்டும் டாக்டர் ஆகட்டும் நல்லா பார்த்துக்கிறாங்க. அதனால வந்து நம்ம இந்த இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு சொல்லி இங்கே போங்க அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அந்த அளவுக்கு ஃபிசியோதெரபியில் நம்பிக்கை இருக்குது, போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி ரெஃபர் பண்ணுவேன்.
சரிங்கம்மா, உங்களுக்கு வலினா என்னென்ன மாதிரி வலியெல்லாம் வலிச்சிச்சு சொல்லுங்கள்.
கழுத்து வலி இருக்குது, எலும்பு தேய்மானம் இருந்ததுனால. முதுகு வலி நடு இப்படி உட்காந்துருந்தா கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்க முடியாது. இடுப்பு பயங்கர வலி இருக்கும், வேலை செய்ய முடியாது. போய் போய் படுத்துக்கணும், பெட்டில் பெட் ரெஸ்ட். எந்திரிச்சு வந்து அப்புறம் லைட்டாக வேலை செய்கிறது, அப்புறம் போய் படுத்து. ஸ்டெப்பு ஏறவே மாட்டேன். அப்புறம் குனியக்கூடாது, வெயிட் தூக்கக்கூடாது, இந்த ப்ராப்ளம்லாம் சொன்னாங்க. அதே மாதிரியே ஃபாலோ பண்ணினேன். இருந்தாலும் இடுப்பு பெயின் பயங்கரமாக இருந்தது வலி.
சரிங்கம்மா, வேறு எதுவும் எக்ஸ்ரே ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்தீங்களா? என்ன என்ன சொன்னாங்க?
எக்ஸ்ரே பண்ணினதுல தான் டாக்டர் வந்துட்டு எலும்பு தேய்மானம் கழுத்தில் லைட்டாக இருக்குமா, நடு முதுகுலேயும் தேய்மானம் இருக்குது, அதனால் இடுப்பு வலி வருது, ஃபிசியோதெரப்பி பண்ணுங்க, ஒன் மந்த்து டேப்லெட் எடுத்துங்க. நான் அவங்க பெயின் கில்லர் கொடுத்ததா க எழுதி கொடுத்தாங்க. அப்புறம் நான் சொல்லிட்டேன், நான் அல்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே அது வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு படியில் ரெண்டு காலை வச்சு தான் இறங்குவேன். இப்போ எங்கள் வீட்லேயே ஆகட்டும். அதை இப்போ வந்து ஒரு படியில் ஒரு ஒரு கால் ஸ்டெப் வச்சு இறங்கிட்டு இருக்கேன்.
டக்கு டக்குன்னு இறங்க ஆரம்பிச்சிட்டிங்க.
இறங்க ஆரம்பிச்சு
சரிங்கம்மா, இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, பெயின் நல்லா குறைஞ்சிருக்கு.
நல்லா குறைஞ்சிருக்கு. ஓகேங்க சார், நல்லா உங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, பார்த்துக்கோம்மா.
ஆ சரிங்க சார், thanks.
தேங்க்யூங்கம்மா, தேங்க்யூங்கம்மா.